உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நவம்பர் மாதம் வாக்குத்தத்தம், சங்கீதம் 46:10, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். தேவனா யாரு, அவர் பவர் எவ்வளவு, அவருக்கு எவ்வளோ பவர் இருக்கு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அவருக்கு எவ்வளோ வல்லமை இருக்குது அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க. நம்ம குடும்பத்தில் தேவன் உயர்ந்திருப்பார். அவர் நல்லாவே தெரிவாருங்க, நல்லாவே தெரிவார். தேவன் யாரு, அவருக்கு எவ்வளோ வல்லமை இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் அவரை புரிஞ்சிக்கல, அவரும் உங்களுக்கு எதுவும் செய்து கொடுக்கலன்னு நினைக்கிறீங்களே, நல்லாவே தெரிவார், நிறையாவே செய்து தருவார். இவ்வளோ நாள் நம்ம சம்பளத்தை நம்பி தான் வாழ்ந்தோம்ல. இந்த மாதம் ஃபுல்லாகவே அற்புதங்களை செலவழித்து தான் நீங்கள் வாழ போகிறீங்க. தேவன் செய்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களை நம்பி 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 வாழ்வீங்க. அவர் ஒவ்வொரு நாளும் அற்புதங்களை செய்து கொடுப்பார், அதிசயங்களை செய்து கொடுப்பார். தேவன் செய்ய போகிற அற்புதத்தை வச்சு வச்சு வாழ்ந்துடலாம் இந்த மாதம் ஃபுல்லாக. அவர் யாருன்னு உங்களுக்கு சரியாக தெரியல, ஆனால் நீங்கள் வணங்குறீங்க. அவர் யாரு, அவருக்கு எவ்வளவு வல்லமை இருக்குது, எவ்வளவு பவர் இருக்குன்னு நீங்கள் இந்த மாதம் தெரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? பெரிய பெரிய அற்புதங்களை பார்ப்பீங்க. உங்கள் குடும்பத்துக்குள், உங்களுக்குள், உங்கள் பிள்ளைங்களுக்குள் உயர்ந்திருப்பார். உங்களை அற்புதங்கள் செய்தே வாழ வச்சிருவாருங்க, அதிசயங்கள் செய்தே வாழ வச்சிருவார். நல்லா வாழ்வீங்க. அவர் இருப்பார். ஓகேங்களா? உங்களுக்குள்ளே தேவன், உங்களுக்குள்ளே இருக்கும் இந்த தேவன் இந்த மாதம் உயர்ந்திருப்பார். சரிங்களா? நிறைய பேர் நினைக்கிறோம், எனக்குள்ள தேவன் இருக்காராங்க, என் குடும்பத்துக்குள்ள தேவன் இருக்காராங்க, எனக்கு சரியாகவே தெரியல, என் பிள்ளைங்களுக்குள்ள தேவன் இருக்காரா? நல்லாவே தெரிவாருங்க. தேவன் இருக்கிறாரு அப்படின்னு நல்லாவே தெரிவார். ஏன்னா பெரிய பெரிய அற்புதங்கள் அதிசயங்கள் செய்யும்போது தேவன் இருப்பது நல்லாவே தெரியும். சரிங்களா? நம்ம தாவீதோடு தேவன் இருந்தார் பாருங்க, ரொம்ப அமைதியாக இருந்தார். அவனும் என்ன பண்ணான்னா அவனுடைய உழைப்பை நம்பி வாழ்ந்தான். தாவீதுக்குள்ள தேவன் இருந்தார். ஏன் அப்படி இருந்தாருன்னா, அமைதியாக இருந்தாருன்னா, நம்ம தாவீது இருக்காங்களா, நான் டே அண்ட் நைட்டு உழைச்சிப்பேன், ஆடு மேய்ச்சிப்பேன், எனக்குன்னு ஒரு வேலை இருக்குது, அப்பா தொழில் இருக்குது, நான் செய்து ஒப்பேத்திப்பேன். அவனுடைய உழைப்பை நம்பியே வாழ்ந்தான். அவனுக்குள் தேவன் இருந்தார். சில நேரம் மட்டும்தான் பயன்படுத்தினான். சிங்கத்தையும் கரடியும் தாக்குறதுக்கு மட்டும்தான் அவன் பயன்படுத்தினான். மற்ற நேரம்லாம் இரவு பகல் இரவு பகல்னு வேலை செய்தாங்க. எவ்வளோ தூக்கம் இல்லாமல் எவ்வளோ உடம்பு கெட்டு போச்சு தெரியல தாவீதுக்கு. இப்படி இருந்ததுனால்தான் தேவன் அமைதியாகவே இருந்தார். ஆனால் யுத்த களத்துக்கு போர் செய்கிற இடத்துக்கு ஒரு நாள் போனான் பாருங்க, அவங்க அண்ணனை பார்க்கறதுக்கு. அங்கே போய் ஆடு மேய்க்க போல. அங்கே போகும்போது தெரிஞ்சுக்கிட்டான், எனக்கு பலன் கிடையாது, எனக்கு இருக்கிற பலன் பத்தாது அப்படின்னு அந்த இடத்துல தான் தெரிஞ்சுக்கிட்டான். இங்க தேவனுடைய பலன் எனக்கு தேவைப்படுது. 1 சாமுவேல் 17:45 இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினால் வருகிறேன் அப்படின்னு அந்த யார்கிட்ட சொன்னாங்க? ராட்சதன் கிட்ட சொன்னாங்க. சேனைகளுடைய தேவன் அவர் சொன்னதுனால வரேன், அவரோடு வரேன், நான் நானா வரமாட்டேன், நான் தேவனோடு வருவேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதனால தான் தேவன் வந்து உயர ஆரம்பித்தார். அவனுக்குள் இருக்கும் தாவீதுக்குள் இருந்த தேவன் எப்பொழுது வந்து தாவீது வந்து தேவனை பயன்படுத்தினானோ அப்பொழுது என்ன ஆச்சு? உடனே உயர்ந்தார். தேவன் உயர ஆரம்பித்தார். பெலிஸ்தர்களுக்கும் தெரிஞ்சிச்சு, இஸ்ரவேல் மக்களுக்கும் தெரிஞ்சிச்சு. ரெண்டு நாட்டுக்கும் தேவன் இவனுக்குள்ள உயர்ந்திருக்கிறார் என்று அன்னைக்கு தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. அப்பா, அந்த தாவீது என்ற இந்த பையனுக்குள்ள இவ்வளோ பெரிய தேவன் இருக்கிறாரா? தேவன் உயர ஆரம்பித்தார். அது வரைக்கும் அவனுக்குள்ள தேவன் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனா அன்னைக்கு என்னைக்கு நான் தேவ பலனோடு வருகிறேன் அப்படின்னு சொன்னானோ, இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினால் வருகிறேன் அப்படின்னு என்னைக்கு சொன்னானோ அன்னைக்கு அங்க அவனுக்குள் இருந்த தேவன் உயர ஆரம்பித்தார், உயர்ந்திருந்தார். உங்களுக்குள் இருக்கும் தேவன் உயர்ந்திருப்பார். ஏன்னா இந்த மாசம் நீங்க அவருடைய பலத்தோட வாழ்வீங்க, அவர் செய்யற அற்புதத்தை நம்பி வாழ்வீங்க. அதனால உங்களுக்குள் இருக்கும் தேவன் வந்து உயர ஆரம்பிப்பார். அவர் உயர்ந்தா என்ன அர்த்தம்? நீங்க உயர்வீங்க. அவர் உயர்ந்தால் நீங்களும் உயர்வீங்க, உங்க குடும்பமும் உயரும். இதுதான் அர்த்தம். சரிங்களா? ஒரு பயங்கரமான ஒரு உயர்வு இருக்கும். தேவனால் எல்லா இடத்துலையும் வெற்றி கொள்வீங்க. ஏன்னா தேவன் உங்களுக்குள்ள அமைதியாவே இவ்வளோ நாள் உட்கார வச்சுட்டீங்க. நான் செய்கிறேன், நான் வேலை செய்திடுறேன், நான் எல்லாத்தையும் முடிச்சிடுறேன் என் தேவனே, அவ்வளோதான் அப்படின்றீங்களே. நான் நவம்பர் மாசத்துல என்ன பண்ணுவீங்க? தேவனோடு போவீங்க. இராணுவங்களின் தேவனாகிய நம்ம கர்த்தரோட சேர்ந்து போவீங்க. அப்ப என்ன ஆகும்? அவர் உயர்ந்துடுவார், நீங்க காணாம போயிடுவீங்க. அதனால பெரிய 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 அந்த உயர்வுகள், முன்னேற்றங்கள் இருக்கும். தேவன் அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார். உங்க குடும்பத்துக்குள் அவர் உயர்ந்திருப்பார். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா.
உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் இந்த மாதம் ஃபுல்லாகவே உயர்த்துவீங்க. உங்கள் பிள்ளைங்க உங்கள் துணையோடு இந்த மாதத்துக்குள்ளே போக போகிறாங்க. அதனால் உங்கள் பிள்ளைங்க நிறைய உயரத்தை பார்ப்பாங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்குள்ளே உயர்ந்திருப்பீங்க. அதனால் பெரிய பெரிய அற்புதங்கள், பெரிய பெரிய அதிசயங்களை பார்ப்பாங்க உங்கள் பிள்ளைங்க. பெரிய பெரிய முன்னேற்றங்களை பார்ப்பாங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்கள் பிள்ளைங்க. ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்தில் தள்ளிடுவீங்க. தீ எரிகிற இடத்துல எப்படி வாழ்றதுப்பா? கஷ்டம்பா, வாழ முடியாதுப்பா. பரலோகத்துக்கு அனுப்புங்க. அங்கே போகிறதுக்கு ஆசைப்படுறோம். நல்லா அடித்து உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. பா, கழுவப்படாத பாவங்களை கழுவி உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. எந்த ஒரு இமை பொழுது நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். இப்போ சுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை இழந்துடக்கூடாது. பா, அந்தி கிறிஸ்து ஆட்சியிலெல்லாம் விட்டுட்டு போயிடாதீங்க. 7 வருடம் அந்த பிசாசு ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. பா, சுத்தமாக வச்சுக்கோங்கப்பா. சுத்தமாக வாழ்றது கூட உங்கள் உதவி தேவைப்படுதுப்பா. நன்றி அப்பா. 3வது தடவை கூட இந்த பூமியின் ஓனராக, சொந்தக்காரராக வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. இங்கே தங்குவீங்க. அந்த காலகட்டத்தையும் நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.